Welcome to Pasangala Parunga
Welcome to Vlogs.
இப்போ நாங்கள் வந்திருக்கோம்.
ஐயோ, அதை விடுங்க விடுங்க, அப்படியே போடுங்க.
வந்திருக்கோம். சாருக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணேன்.
நாங்கள் சர்ப்ரைஸாக கேக் வெட்ட போகிறோம்.
பாருங்க கேக்க
ஜோனியும் பிரபா தான் அவசரப்பட்டே உள்ளுக்கு போயிட்டானுங்க. கருஞ்சாலைங்க என்ன தான் பண்ணுறது? பரவாயில்ல, நம்மலாம் போவோம். சர்ப்ரைஸ் பண்ணுறோம் இன்னைக்கு.
சாருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க தான் போகிறோம்.
வாங்க.
அவர் எங்களுக்கு ஏ லெவலில் ஒரு பாடத்துக்கு சேரல, எங்கள் கிளாஸுக்கே சேர்றான்.
அவரு தான்.
Do ba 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 do do ba do boo do a boo ba do ba do boo ba do a do a do ba do ba do do ba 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 do.
Happy
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, birthday, happy birthday to you.
Cameraman உள்ள கொடுங்கடா.
Okay, thank you, thank you.
இது வாங்க.
Trisha, வெட்டி சாப்பிடுறதுக்கு தானே? ஷூர் தானே? முட்டை தக்காளி எதுவும் இருக்காது.
Happy birthday to you. Happy birthday to you.
சரி, வாங்க, யாராவது.
அப்பா.
நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா உங்களோட தான் நான் கொண்டாடுறேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் sir.
Okay, thank you.
அப்படியே பிரதீப் ஓட்டி விட்ருங்க.
நான் ஓட்டிட்டேன்.
சார் திரிசாங்க்கு.
ஓ,
ஏன்னா அவர் திரிசான்.
அவருக்கு கேமராமேன்.
அழகு.
இப்போ நாங்கள் என்ன செய்கிறோன்னா, அடி அடி டிஸ்கவரி சேனல் பார்த்துக்கிருக்கோம். இப்போ அது என்ன மறையா? அங்கே பாருங்க, ஆற்றுல, அதுவிட்டு ஆற்றுல பாருங்க. ஐயோ வா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு ஒரு உருளை சந்திச்சு பிரான்ஸ்.
டேய், என்னடா பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
எனக்கு உருளை இப்போ நான் செஞ்சுக்கிருக்கேன். இப்போ டிஸ்கவரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்னதுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும், அதில் எனக்கு பாம்பு பிடிக்கிறது தான் எனக்கு ஆசை. இந்த பாம்பு அப்படி சொல்லிட்டு கிளட்டி பிடிப்பாங்க பாருங்க.
கோலி 93 ரன்ல அவுட்டு பிரான்ஸ். நீங்க என்ன தெரிவிக்கிறீங்க?
சொல்ல வார்த்தையே இல்லை.
அடுத்த செஞ்சுரி மிஸ் ஆயிருக்கு, என்ன சொல்லுவாங்க?
அப்படிதான் வாழ்க்கைனா அப்படித்தான்.
மிஸ் ஆகுது.
இன்னைக்கு தூக்கமும் வராது.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு.
இப்போ நாங்கள் சேருக்காக சர்ப்ரைஸ் பண்ண வந்தோம். ஆனால் சேர் எங்களுக்காக சர்ப்ரைஸ் பண்ணுறாரு. அதுதான்.
இல்ல, இது வந்து பிளான் பண்ணி இதாக்குனது இல்ல. இது வந்து எப்படி நாட்டி சமைக்கிறது தானே, அதுக்காக அரேஞ்ச் பண்ணது. ஆனா இப்ப நீங்க வந்தனால இப்ப இல்ல டவுன் போயிட்டு வந்தா போயிட்டு வருவோம்.
இருக்கிறத வச்சு சமைப்போம். எங்க உளுந்தமோ அங்கதான் அங்கேயே வடை போட்டுது. சரி, இப்போ நாங்கள் சமைக்க போகிறோம். சேர் எங்களுக்காக சமைச்சு தரேன்னு சொன்னார். சேரோட கைப்பக்கம்லாம் ஏ லெவல் படிக்கும்போது சேர்த்து சாப்பாடாக சாப்பிட்ருக்கோம், நல்லாவே இருக்கும். இன்னைக்கு
நாளைக்கு எத்தனை மணிக்கு சார் பஸ் காலையில?
விளையாட்டு செய்திகள் முடிவடைகிறது.
பஸ்ல தான் வந்தோம்.
பஸ்ல தான் வந்தோம்.
ஆனா ஒவ்வொருத்தவங்க வாகனம் வச்சுக்கிட்டே எடுத்துட்டு வர மாட்டேங்கிறாங்க.
அரிசி சார். இது என்னடா ரைஸ் குக்கர்?
குண்டா குண்டா.
பஸ்ல தான் வந்தோம்.
ஆமா சார், இல்லாட்டி
பஸ்ஸுக்கு காசு கொடுத்தாரு.
இவர் தான் பஸ்ஸுக்கு காசு கொடுத்தாரு. இவர்னால தான் வந்தோம். மற்றது
நீங்க என்ன கூப்பிடுங்க.
என்னன்னா வாங்க நாங்களும் உங்களோட ஒரு சந்தோஷமா வந்திருப்போம்.
நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோம்.
இன்னைக்கு என்னன்னு சார், வெஹிக்கிள் பெரிய பிரச்சனை.
சந்தோஷமா தான் வந்தோம்.
ரெண்டு பேர் பஸ்ஸில் வந்த நிலைமை.
அப்படியா?
நாங்கள் ஒரு சார் சந்திப்பு.
அரிசி இது. அரிசி கழுவ போறோம்.
இப்போ அரிசி கழுவ போறாரு. பெஸ்ட் நீ கையை கழுவ போற.
எப்ப காலையில?
சரிங்க. ஆமா சார், இங்க பாருங்க, அரிசி கழுவுற அதை எடுக்க மாட்டேங்கிறாரு சார். கத்தி கழுவுறாரு, அதை எடுக்க மாட்டேங்கிறாரு. எங்கெல்லாம் எடுக்க கூடாது.
சேர் மிசையில கேக் கொட்டிருக்கு, அதை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல, நான் டக்குன்னு பயந்துட்டு என்னன்னா, இப்ப கேக்கெல்லாம் உள்ளுக்கு வரும்போது எப்படி முட்டை தக்காளி எல்லாம் பின்னுக்கா இருக்கு அப்படின்ற அந்த ஒரு
அதெல்லாம் ஸ்டூடெண்ட்.
வாங்க
பருப்பு கறியை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாம்பார் பருப்பு கறியை மாத்திட்டேன்ல, இன்னும் பாருங்க.
சாம்பாரும் பருப்பு கறியும் ஒன்றுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ரசம் மாதிரி சுக்கடை காணோம்.
அது தெரியும், ஆவலத்தை
போடுறா போடுறா.
அவ்வளோத்தையும் ஏன்டா போடுறீங்க? அது உப்பு கூடுண்டா அது.
சரி சரி, இஞ்சி விட்டு ருசியை பார்த்துட்டு.
பூக்கெல்லாம் அள்ளி பள்ளி போடுறாங்க சார், உங்களுக்கு தெரியாம பாத்துக்கன்னு சொல்றாங்க. பாருங்க சார், அதை வருத்த அவர் தான்.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
இந்த துசாந்தன் பருப்பு கறி வைக்கிறேன், சாம்பார் வச்சுட்டாரு. என்ன பண்ண சொல்லவே இல்லை ப்ரோ.
என்னங்கடா கறி குழம்பு சாம்பார ஊத்துறீங்க?
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
அவன் இல்லை, இப்பதான் ஆக்குனார் சார், அந்த சாப்பிட்டு போக சொல்லி. நான் வந்துடுவேம்மா ஒரு 10 மணிக்கு முதல்ல, ஒரு 9:30 மணிக்கு முதல்ல வந்துடுவேம்மா. சரிம்மா. ஆமாம், அப்பா கிட்ட சொல்லிடுங்க வந்து. ஆமாம், இல்லை அப்பா திருப்பி எதுவும் கோலம் எடுத்தா சொல்லிடுங்க வந்து தூங்கிட்டானே. ஆமாம், இன்னும் எனக்காக இல்லாட்டி ஏசுவாருமா, எனக்கு எடுக்க மாட்டாருமா எப்படியும்.
இது கேமராமேன் தன்னையே எப்படி காட்டிக்கிறதுன்னு இப்ப இன்னைக்கு இவர் செஞ்சு காட்டுவாரு.
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
சொல்றேன் மச்சான், பருப்புல அதை போட்டேன் இதை போட்டேங்கிறான், ஒழுங்கா மட்டும் வரல. இதா சீரகங்கிறான், களிக்கலிங்கிறான், குளிக்கலிங்கிறான். இந்தா டேஸ்ட் பண்ணி பாருடா.
எதை கொடுத்தாலும் சாப்பிட்டுதானே ஆகணும்.
கொஞ்சம் உள்ள.
ஐயோ போச்சே.
நல்லா பொழு பொழுன்னு இருக்கு. சோறு நாத்தா கழுவி வச்ச சோறுலாம் எனக்கு சமைக்க தெரியும்.
இது என்ன?
எனக்கு தான் பொண்ணு பார்க்குறோம். சொல்லுங்க. நல்லா சமைப்பேன். வேற நான் பருப்பு கறி கொஞ்சம் கொஞ்சம் வைக்க தெரியும். சம்பல்
பொறுக்கி
சம்பல் செய்ய தெரியும்.
பொறுக்கி.
ஆமா பிரான்ஸ், நீங்க சேர் அதுல எல்லாம் கில்லாடி பிரான்ஸ்.
இல்லை சார்.
ஓகே
ஓகே. சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுங்க. சாப்பிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வரோம்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை அன்பும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் எண்ணம் தானே அண்ணன் வந்து மாறும் இல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான் மண்முகம், நெஞ்சோடுதான் எண்ணம். முன்னேறு நீ மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நானும் தென்மதுரை வைகை நதி தினம் பாலும்
நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை தேடுதான்.
என்றும் இவனும் குழந்தையா, வார்த்தை இன்னும் மழலையா, இதயம் கருணை சிந்துதே, காற்று மழையும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.